ஒரு முறை தலைமைச் செயலகத்தில் வேலை பார்க்குற கண்காணிப்பாளர்களுக்கு பதவி உயர்வுக்கான ஆணை வருது. ஆனால் அது மேலே உள்ள உயர் அதிகாரிகள் கண்காணிப்பாளர்கள் வந்து உதவியாளர் பதவிக்கு இவங்க தகுதி இல்லை, வேறு சில ஆட்களை பரிந்துரை பண்ணுறாங்க. முறையாக கிடைக்க வேண்டிய அந்த பதவி உயர்வு இந்த கண்காணிப்பாளர்களுக்கு கிடைக்கல. இதை கேள்விப்பட்ட காமராஜர் ஐயா அந்த அதிகாரிகளை கூப்பிடுறார். இருபது வருஷமாக அரசாங்கத்தில் வேலை பார்க்குற ஆட்கள்னே, அவங்க ஏற்கனவே இளநிலை உதவியாளர்லேருந்து தான் கண்காணிப்பாளர் பதவிக்கு பதவி உயர்வுக்கு வந்திருக்கிறாங்க. திறமை இல்லாமல் பதவி உயர்வு கொடுத்துருப்பாங்களான்னே, இருபது வருஷமாக அரசாங்கத்தில் வேலை பார்த்துருக்குறாங்க. அவங்க ஓய்வு போ ஓய்வடைய போகிற நேரத்தில் அவங்க பதவி உயர்வை தடுக்கிறது தப்புன்னே. இருபது வருஷமாக அரசாங்கத்தில் இருக்கிறவங்க திறமை இல்லாமல் இருக்க வாய்ப்பு இல்லைன்னே அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அந்த கண்காணிப்பாளர் பதவியில் இருக்கிறவங்கள கூப்பிடுறார். கூப்பிட்டு அவங்க பக்கம் உள்ள நியாயத்தை கேட்குறார். அதை அதிகாரிகளோட பேசுகிறார். இவங்க சொல்கிறது நியாயம்தானே, அதனால இன்னைக்கே இவங்க அத்தனை பேருக்கும் அந்த உதவியாளர் பதவியை கொடுக்கணும்னே அப்படின்னு சொல்லி அவங்க ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்குறாரு காமராஜர் ஐயா. காமராஜர் ஐயா திறமை இருக்கிறவங்களை தண்டிச்சா மன்னிக்கவே மாட்டார். அந்த அதிகாரிகளுக்கெல்லாம் பயங்கரமான திட்டு விழுந்தது. இனிமே இந்த மாதிரி பண்ணா உங்களை பதவி நீக்கம் பண்ணிடுவேன்னே அப்படின்னு சொன்னாங்க காமராஜர் ஐயா. தப்பு யார் பண்ணாலும் தட்டி கேட்கிற நெஞ்சுரம் இருந்த ஒரே முதலமைச்சர்னு சொன்னா அது காமராஜர் ஐயா மட்டும்தாங்க. காரணம், மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை, எல்லா விஷயத்திலையும் கரெக்டா இருந்ததுனால யாரை பத்தியுமே கவலைப்பட்டது இல்லைங்க. தான் சம்பளத்தை தவிர வேற எந்த காசையும் யார்கிட்டையும் கை நீட்டி வாங்கினதே இல்லை. ஒரு தூய்மையான அரசியல்வாதி. அவர் போட்டிருக்கிற அந்த வெள்ளை ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி அவரோட மனசும் வெள்ளைங்க. ஆறடி உயரம், ஆஜானுபாகுவான தோற்றம், குழந்த மனசு, நிறைஞ்ச மனசுங்க. தமிழ்நாட்டு மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு சிறந்த தலைவர் காமராஜர் ஐயா.